Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். இதை நம்ம ஒரு மூணு நாள் நம்முடைய முகத்தில் போட்டாவே போதுங்க. இருபது வயசுக்கு முன்னாடி இருந்த ஒரு இளமையான ஒரு முகத்தை நம்ம மூணே நாளில் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முகத்தில் அதிகமான சுருக்கங்களோ மங்கோ அல்லது நிறைய முகப்பருக்களோ வந்து நம்முடைய முகம் ரொம்ப டல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய முகத்தை நல்லா பளபளன்னு மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த பொருளை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம முக்கியமாக சேர்த்துக்கக்கூடிய பொருள் உளுந்து தான். நம்ம சமையலுக்கு இட்லி தோசைக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய உளுந்தில் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. இந்த உளுந்தில் அதிகப்படியான ஃபோலிக் ஆசிட் இருக்குது. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் கருப்பு அரிசி தான். இந்த கருப்பு அரிசியில் ஒரு டீஸ்பூனுக்கு நமக்கு தேவைப்படும். நம்முடைய முகத்தை நல்ல இளமையாக காட்டுறதுக்கும் நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை போக வைக்கிறதுக்கும் இந்த கருப்பு அரிசி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே முகப்பருக்கள் வந்து நிறைய தடம் இருந்தாலும் சரி, அல்லது மங்கு வந்து நிறைய இடத்துல கருமை இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் போக வைக்கக்கூடிய சக்தி இந்த கருப்பு அரிசிக்கு இருக்குது. இப்போ நாம் ஒரு டீஸ்பூனுக்கு கருப்பு அரிசி எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இதை கழுவி எடுத்துக்கலாம். இதில் நிறைய அழுக்கு இருக்கும், அதனால் முதல்ல ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சிடலாம். இப்போது நாலு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அரிசியிலேருந்து ரோஸ் கலர் வரும். இந்த கலர் அப்படியே இந்த உளுந்தில் ஒட்டி இருக்கிறதால உளுந்தோட நிறமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். நமக்கு பார்க்குறதுக்கு உளுந்தும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய தண்ணி அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. அந்த தண்ணியை நம்ம தூர ஊற்றக்கூடாது. எந்த தண்ணியை நம்ம ஊற வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணமோ அதே தண்ணியை அப்படியே தான் நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு முறை சுற்றி எடுத்தோன்னா நல்லா கொர கொரன்னு நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். நல்ல பேஸ்ட் மாதிரி அரையாட்டாலும் ஓரளவுக்கு நமக்கு கொர கொரன்னு அரைஞ்சு கிடைக்கும். இந்த அளவுக்கு நமக்கு அரைஞ்சு கிடச்சிருக்குது. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு வடிகட்டி தான். ஒரு டீ வடிகட்டி எடுத்து அதுக்கு மேலே இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம ஊற்றிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி அது இருக்கக்கூடிய தண்ணியை மட்டும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். நம்முடைய முகத்தை நல்லா ப்ளீச் பண்ணி முகம் பொலிவாக மாறுறதுக்கு இந்த உளுந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் அந்த உளுந்து பால் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்குறதுக்கு இது கொஞ்சம் லைட்டாக ஒரு பிங்க் கலரில் இருக்கும். நல்ல ரோஸ் கலரில் இருக்காது, லைட்டாக ஒரு பிங்கிஷ் கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் கரெக்டாக பத்து ஸ்பூனுக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு பவுலில் மட்டும் நம்ம தனியாக பத்து ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சோப் பேஸ். சோப் பேஸ் எல்லா கடைகளையுமே கிடைக்கும், அல்லது ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம், அல்லது இந்த மாதிரி பியர் சோப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பியர் சோப்பில் நம்ம பாதி சோப் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பியர் சோப் யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னா சாதாரணமான சோப் பேஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பியர் சோப்பில் கொஞ்சமாக அந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ண வைக்கலாம்.
தண்ணி ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறமா இந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே தூக்கி தண்ணியில் வச்சுக்கலாங்க. இந்த பாத்திரம் சூடாக ஆக நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த சோப்பும் கரைய ஆரம்பிக்கும். லைட்டாக சூடு பட்டாவே போதும், இது சட்டுன்னு கரைய ஆரம்பிச்சிடும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. அதே சமயத்தில் நமக்கு சோப்பும் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பத்து ஸ்பூன் தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பவுலில் இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாங்க. சோப்பும் நல்லா கரைஞ்சிருக்குது. அதே சமயத்தில் நம்ம ஊற்றின தண்ணியும் இது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் மஞ்சள் தூள். கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் அரை டீஸ்பூனுக்கு கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது நல்ல சூடு ஏற ஏற இதோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிட்டே வரும். அதே சமயத்தில் சோப்பும் இது கூடவே நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க. கொஞ்சம் நுரையும் கூடவே சேர்ந்து வந்துடும். இப்போ நம்ம இது கூடவே சேர்க்கக்கூடிய முக்கியமான இன்னொரு பொருள் இருக்குது. அது என்னென்னா விட்டமின் இ ஆயில். இந்த கேப்சியூல் எல்லா மருந்து கடைகளிலுமே கிடைக்கும். இந்த கேப்சியூலில் ஒரே ஒரு கேப்சியூல் மட்டும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி அது இருக்கக்கூடிய ஆயிலை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ஊற்றினோன்னா ஒரு ரெண்டு மூணு சொட்டுக்கு இதுலேருந்து கிடைக்கும். இப்போ இது கூடவே சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி தண்ணிக்குள்ளேயே வச்சு கிளறி விடணும். அப்போ தான் இது எல்லா இடத்துலையும் ஈவனாக மிக்ஸ் ஆகுங்க. நம்ம கீழே தூக்கி வச்சுட்டோன்னா அப்போவே இது கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால் சுடு தண்ணியில் வச்சுக்கிட்டே இந்த மாதிரி கிளறி விட்டோம்னா எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இப்போ நம்ம சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கலாம், அல்லது ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி கூட எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி விடணும். முதல்லையே நான் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இதில் அப்ளை பண்ணி விட்டுட்டேன். இது காய்ச்சும் போதே நம்ம அப்ளை பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு எடுத்த உடனே ஊற்றுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம கீழே தூக்கி வச்சுட்டோன்னா சட்டுன்னு அது கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால் அது சூடாக இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சிடணுங்க. ஏற்கனவே நம்ம ஒரு பவுலில் கொஞ்சமாக இந்த மாதிரி வச்சுருந்தோம். இந்த உளுந்து பால் மட்டுமே தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா. இப்போ நமக்கு ரெண்டு விட்டமின் ஆயில் மட்டும் தேவைப்படும். ரெண்டு கேப்சியூல் மட்டும் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். இந்த ரெண்டு கேப்சியூலையும் கட் பண்ணி இதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஆயில் மட்டும் இந்த பவுலில் நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் பசு நெய் தான். நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண பசு நெய் இருந்தால் அதில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம், அல்லது கடையில் வாங்கின நெய்யே ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் கால் டீஸ்பூனுக்கு சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பவுலோ அல்லது ஒரு சின்ன பாட்டிலோ ஒன்று எடுத்துக்கலாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடியதை இந்த பவுலில் இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன வேஸ்ட் பாட்டில் இருந்தால் அதில் ஊற்றி வச்சுக்கிட்டோன்னா தினமுமே நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்கக்கூடியது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது.
இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது யூஸ் பண்ணுறதால கண்டிப்பாக நம்முடைய முகம் நல்லா பளிச்சுன்னு மாறிடும். இது நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி முகம் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை முகம் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இதில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, நாம் இது போடுறதுக்கு முன்னாடியே முகத்தை நல்லா கழுவிக்கணும். நம்ம முகம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சோப்போ அல்லது ஃபேஸ் வாஷோ யூஸ் பண்ணி முகம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நாம் இதை அப்ளை பண்ணவே ஆரம்பிக்கணும். உங்ககிட்ட ப்ரெஷ் இருந்தால் இந்த ப்ரெஷ் வச்சு இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். அல்லது சாதாரணமாக கையிலேயே எடுத்து முகம் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாங்க. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது போட்டது உடனேயே நம்ம அப்படியே கழுவிடக்கூடாது. போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு கழுவுறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு மசாஜிங் கொடுக்கணும். முகம் ஃபுல்லாக நல்லா வட்ட வட்ட ஷேப்பில் நல்லா இந்த மாதிரி மசாஜிங் கொடுத்தோன்னா முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு வரைக்கும் சீக்கிரமாக மறைஞ்சு போயிடும். முகத்தில் முகப்பருக்களே நமக்கு வராது. முகமும் நல்லா பாலிஷாக பளபளன்னு இருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது போட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு டவுட்டு வரலாம், இது போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சோப்பு போட்டு கழுவலாமா அப்படின்னு. இது நம்ம போட்டு நல்லா மசாஜிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சாதாரண தண்ணியில் மட்டும்தான் கழுவணும். இது போட்டதுக்கு அப்புறமா நம்ம சோப்பு எதுவுமே போடக்கூடாதுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்ச இந்த சோப்பு பார்த்திங்கன்னா நல்லாவே காஞ்சிடுச்சு. இது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளவே நமக்கு நல்லா செட்டாகி கிடச்சிடும். இப்போ நாம் இந்த மாதிரி நல்லா கவுத்தி எடுத்தோம்னா சோப்பு மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். இந்த சோப் நம்ம குளிக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாங்க. குளிக்கும்போது நார்மலாக சோப்பு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த சோப்பை யூஸ் பண்ணிக்கலாம். சாதாரண சோப்பில் நமக்கு எந்த அளவுக்கு நுரை வருமோ அதே மாதிரியே இந்த சோப்புலேயும் வரும். இந்த மாதிரி நான் வந்து கையில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி தெளித்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்லாவே நுரை வர ஆரம்பிக்கும். இந்த சோப்பு நம்ம வந்து முகம் கழுவுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது முதல்லயே செஞ்சு வச்ச மாதிரி அந்த க்ரீம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இப்போ செஞ்ச ரெண்டுத்தையும் நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுக்கு எது செய்கிறதுக்கு வசதியாக இருக்கோ அது செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.